நீ அண்ணன்னா தம்பி அண்ணனா என்னடா சுத்த காட்டேன் வா வந்து பாரு.
ம்
நான் அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. நான் என்ன எடுக்கணும், நான் அறிவாயுதம் எடுக்கணுமா, நான் என்ன உன்கிட்ட பேசணும், என்ன எடுக்கணும், நீ தான் தீர்மானிக்கணும்.
ம் ம்
புரியுதா?
ம் ம் ம்
எல்லாரும் பத்து மாசம் தானே. அரசு பொது அருங்காட்சியகத்துல வந்து ஆய்வுக்காக போய் அந்த இடத்துல நின்றது உனக்கு அவ்வளவு குத்துதுன்னா, இந்த நொடி பொழுது வரைக்கும் மூணு மாதத்துல வந்து எழுபத்தஞ்சு பேர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அறுத்து படுகொலை செஞ்சுட்டாங்க தம்பி.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பா. ம் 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 ம்
அப்ப இவனுக்கு எவ்வளவு வலிக்கும்? இவருக்கு கோவம் வருதா அடக்கிடுவான். போ அடக்கி, இல்லைன்னா போ ஆகி போவன யார் வேணாம். அப்பாவிகளை கொள்ளாதடா, நல்லா படிங்கடா, வளருங்கடான்னு பேசுறதை விட்டு புட்டு அந்த சப்ஸ்கிரைபர்ல வந்து நல்லா பார்த்துட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்திருக்கான் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு ஒரு இருபத்தாயிரம் பேர் வளர்ந்துருக்கேன். அவன் அவனோடைய மீடியாவை வளர்க்கணுங்கிறதுக்காக பள்ளங்கான ஊருக்கா வத்திராயிருப்பன் முன்னாள் கவுன்சிலர் நான்.
இந்த சமூகத்தை
என் பேரை வந்து கேளு, என் பேர் கல்யாண சுந்தரம்னா ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் ம்
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எங்க அப்பா கம்யூனிஸ்ட்ல இருக்கிறனால அந்த பேர் வைக்கப்பட்டது. என்னுடைய மாமனார்கள் வந்து கரிகாலங்கிற பேரை வச்சு கூப்பிட்டாங்க.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பா.
நான் தண்டனை கொடுக்குறோம் அது கொடுக்குறோம்னா என்ன இந்த பூச்சாண்டி வேலை எதுக்கு தம்பி?
ம் ம்
லட்சியத்துல வந்து கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து கயத்தாரை சுத்தி பத்து பாளையம் வாங்கியிருக்க.
ம்
நான் உத்தமே வாங்கலை, நீ நிறுவி
ம்
விஸ்வநாத நாயக்கர் உத்தரவிடுற.
ம்
சதாசிவராயன் தலைமையில வந்து நடுவு குடிசாமி குத்தால தேவர் நாங்க தாண்டா போய் வெட்டினோம் குத்துனோம் அறிக்கை விடுறோம். நல்லாவே நீ நிறுவி இல்லைன்னு
ம் ம்
அதை நிறுவி ராஜ மடையிலும் கொண்டையங்கோட்டை மரம் வந்திருக்கேன். நாங்க சொல்றோம் இல்லைன்னு நிறுவி.
ம் ம்
விஜயநகர பேரரசுல இருந்திருக்கேன், நீ இல்லைன்னு நிறுவி.
ம்
இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கும் பேசுவோம் ஒற்றுமை. நீ வரலாறு கேள்வி எடுத்து வச்சா நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன்.
கண்டிப்பா.
நீ ஒத்த கேள்வி கொண்டால பதில் சொல்ல முடியாது, ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது தம்பி.
ம் நம்ம ஒற்றுமையை சமூக ஒற்றுமை அதை என்ன திருமாறன் எல்லாம் பேசுறாப்ல.
நீ தலைவன் சொல்றியா பத்தியா?
ம்
தம்பி திருமாறஞ்சி காலை கழுவி குடிக்க சொல்லு தம்பி. நடந்து போனாருன்னா மண் எடுத்து நெத்தியில் வைக்க சொல்ல அவங்கள, நெத்தியில் வைக்க சொல்லு.
ம் ம்
அவருக்கு இருக்க அறிவு இந்த சமூகம் மறவர் சமூகம் பெரும்பகுதியாக சொல்லக்கூடிய இந்த சமூகங்கள்லாம் அவர் தலைமை ஏற்று போன தம்பி. அவரை நானும் வரலாறு பேசிட்டே இருக்கோமா?
ம் ம்
இப்படித்தான் அவருக்கு அவருடைய தம்பிகளை கேள்வி கணைகளை கேட்டுக்கிட்டு இருக்காரா?
ம் ம்
ஏ நீயே வரலாறு நீயா பேசிக்க, பாண்டியன் பேசு, சேரன் பேசு, சோழன் பேசு, என்கிட்ட எதுக்குடா என்ன மயத்துக்குடா ஏன்ட்ட கேள்வி வைக்கிற நீ?
ம்
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media Pandiyar T V பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம்
அண்ணே வணக்கண்ணே. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க தம்பி.
ஆ வேற ஒன்றும் இல்லைண்ணே.
ஆ
அந்த நம்ம இன்னைக்கு இந்த பிஎம்டி மீடியாவில்
ஆமா
அதை நீங்கள் திருநெல்வேலி அந்த வெட்டுமர்மல் ஆய்வு பண்ணீங்கல்ல,
ஆமா வந்துச்சு, வீடியோ அனுப்பிவிட்டாங்க.
அது எங்கள் சிலையை தொ தொட்டுட்டு போயிட்டான், நாங்கள் இல்லாத நேரம் தொட்டுட்டு போயிட்டான். ம் நாங்கள் சும்மா விட மாட்டோம்.
ஆ சரி, அப்ப அவங்க பாட்டி பஸ்ல இருந்துச்சு சிலை, நான் போய் தொட்டுட்டேன். இல்ல இல்ல அருங்காட்சியகம் வந்து அவங்க பாட்டி வரல இருக்கா பட்டா.
என்னமோ
என்னப்பா கொடுமையா இருக்கு.
அது இது.
ஏப்பா சிறப்பு கட்டணம் செலுத்தி யாருனாலும் போகலாம், ஆய்வு பண்ணலாம், வரலாம்.
ம்
இதுல தொட்டுட்டு போயிட்டான் வந்துட்டு போயிட்டான்னா இது என்னப்பா? அதாவது ஒரு தகுதி ஒண்ணு என்னன்னு கேள, அவனுக்கு தொட்டுட்டானா அவனுக்குல, அதனால கோவம் வருதான். கோவம் அவருக்கு கோவம் வரும், அடிக்கடி ஆய் வரும். அதெல்லாம் அடிக்கடி மேடையில பேசுவாரு, பாத்திருக்கேன். தம்பி. நீரளவே ஆகுமா நீராம்பல், தான் பெற்ற நூலளவே ஆகுமா நுண்ணறிவு, வேலை பெற்ற தவத்தால் ஆகுமா செல்வம். அதாவது இதுல என்னன்னா, அந்த நீரளவே ஆகுமான அந்த ஆம்பாருடைய செடி இருக்கு, ஆம்பர் செடி, அந்த கொடி வந்து அந்த நீர் கட்டுற அளவுக்கு வளருமா. தான் பெற்ற நூலளவுங்கிற பத்தி எவ்வளவு படிச்சிருக்கானோ அந்த அளவுக்கு அவனுக்கு அறிவு திறன் இருக்கிறதா சொல்லப்படும். தன்னுடைய செல்வம் வந்து போன ஜென்மத்துல வந்து தர்மத்தை வந்து வலியுறுத்தி இருக்கிறவனுடைய செல்வம் வந்து நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறது சொல்லப்படும். இதெல்லாம் ஒரே வரியில என்ன சொல்றது அப்படின்னா, தான் பிறந்த பரம்பரைக்கு, அதாவது தான் பிறந்த பரம்பரைக்கு தக்கவாறு ஒருவனுடைய குணமும் அறிவும் இருக்கும்டா. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ வருத்தாடு மேய்க்கிற மாதிரி இருக்காங்க.
காவல்துறை இன்னும் இன்னும் கைது பண்ணாம இருக்கு.
அதாவது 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 மலைக்கு கூட பழிக்கிறதுக்கு பக்கம் ஒண்ணு என்னன்னு தெரியல. புரியுதா? அப்ப இவங்களெல்லாம் வந்து எந்த விதத்துல தம்பி, நான் வந்து என்னன்னா உழவு மரபு, பெறமுதல குத்துறது, காட்சி கொடுக்கறது, மாற்றானுக்கு முட்டு கொடுக்கறது, வந்தவன் போனவனுக்கு வந்து காட்சி கொடுக்கறது, இது நம்மளுடைய பொழப்பு இல்ல. நெஞ்ச நிமித்தி எந்த இடத்துலயும் நேருக்கு நேரம் பேசுவேன் வா, அது என்னோட வரும். மூஞ்சியை கூட காட்டாதவனை வச்சு பேச விடுறது, நத்தம் புறப்போக்கு, ஊர் சாவடி, அத்தவன் அலைஞ்சவன் ஆகாதவன் ஊன் பூன் குருடு செகுடெல்லாம் நமக்கு போன் போடுறது.
நீங்க நீங்க முகம் காட்டலன்னு சொல்றீங்க. அவங்க சொல்றாங்க நாங்க விசாரிச்சு பார்த்தா அட்ரஸ் இல்லாத பையன்.
அட்ரஸ் வா, என் அட்ரஸ் என்ன ஒரு என்ன அட்ரஸ் வேணும் எனக்கு சொந்தது வந்து நான் வந்து எந்த நாட்டுல இருந்து படையெடுத்து பாளையக்காரனுக்கு முட்டு கொடுத்து குடிபெயர்ந்தவன் இல்லை நான். எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. என் மண்ணு தம்பி, நெல் உழவு சொல் அதிகாரம் வாழ்வியல் குடும்பம் ஊர் குடும்பம் அரசு வேந்து திருநெல்வேலி பொருணையாற்றினுடைய வரலாறு மருதநில மக்களுடைய வாழ்வில் நெல் நாகரிகம். ஆழ்வார் திருநகரி கரும்புலி சாத்தன் என்னுடைய கோயில், புளியங்குளம் என்னோட ஊரு. முன்னோர்கள் திருப்பத்தூர் தாலுகா வத்திராயிருப்பல் முன்னாள் கவுன்சிலர் நான். என் பேரை வந்து கேளு, என் பேர் கல்யாண சுந்தரம்னா ஆமா நான் இல்லைன்னு சொல்லல. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எங்க அப்பா கம்யூனிஸ்ட்ல இருக்கிறதுனால அந்த பேர் வைக்கப்பட்டது. என்னுடைய மாமனார்கள் வந்து கரிகாலங்கிற பேரை வச்சு கூப்பிட்டாங்க. கல்யாண சுந்தரங்கிறது சமஸ்கிருதங்களுக்காக தமிழ் மீது கொண்ட காதலும் புலமையும் வந்து நம்ம வந்து கரிகாலங்கிறது நம்ம கெஜெட்ல மாத்திருக்கோம். எவனுடைய வரலாறு ஆட்டையை போடுறோம் பேசுறோம் அப்படின்னா சான்றுகளோட விளக்குவோம். புரிஞ்சுக்கிட்டியா?
கண்டிப்பா.
வா வா இங்க வா வா, நீ அண்ணன்னா தம்பி அண்ணனா என்னடா சுத்த காட்டேன் வா வந்து பாரு.
ம்
நான் அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. நான் என்ன எடுக்கணும், நான் அறிவாயுதம் எடுக்கணுமா, நான் என்ன உன்கிட்ட பேசணும், என்ன எடுக்கணும், நீ தான் தீர்மானிக்கணும். புரியுதா?
எல்லாரும் பத்து மாசம் தானே?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
நான் தண்டனை கொடுக்குறோம் அது கொடுக்குறோம்னா என்ன இந்த பூச்சாண்டி வேலை எதுக்கு தம்பி?
ம் ம். ம் ம் ம்.
எல்லாம் அந்த பூச்சாண்டி வேலை எதுக்கு?
ம் ம்.
இதெல்லாம் வந்து அதை வந்து இன்னொரு விஷயம் கேட்டுக்கங்க.
ம்.
அந்த பிஎம்டி அந்த குஞ்சு இருக்கான் பாத்தியா, அந்த மூஞ்சியை காட்டாம முகரையை காட்டாம அத்தை வளைஞ்சு அந்த குஞ்சு இருக்காங்கல்ல, அது அவன்கிட்ட போய் வரலாறு போய் நீ எடுத்து சொல்லு.
ம் ம்.
முதல்ல மண்ணை காட்டி கொடுத்து ஆட்சியை பிடிங்க அடுத்தவன்கிட்ட கொடுத்து வந்தவன் போனவனுக்கெல்லாம் முட்டு கொடுத்து சொந்த நிலத்துல இந்த மக்களுடைய பூர்வ குடிகளை கூலியாக்கி மூஞ்சி நிறைய மீசை வச்சு ஜெயலலிதா வீட்டுல இருக்க நாய் நிமிர்ந்து நிற்கிறது இவன் குனிஞ்சு நிற்பான்.
ம். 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 ம் ம் ம்.
அவன் காலில் விழுந்து பொம்பளை காலில் விழுந்து நக்கி டயர் நக்கின கூட்டம் நீ நம்ம வரலாறு இது வேற அவன்கிட்ட போய் வரலாறு பேசி சித்தப்பா பெரியப்பன் தானே மூஞ்சி நிறைய மீசை வச்சுட்டு வரலாறு பேசிட்டு இருக்கேன்.
ம் ம்.
ஆ அவன்கிட்ட போய் நீ வரலாறு பேசி.
ம்.
தம்பி நீ வந்து உன் சிலையை என்னமோ வந்து அருங்காட்சியகத்துல இருக்கிற அரசு பொது அருங்காட்சியகத்துல வந்து ஆய்வுக்காக போய் அந்த இடத்துல நின்றது உனக்கு அவ்வளவு குத்துதுன்னா இந்த நொடி பொழுது வரைக்கும் மூணு மாதத்துல வந்து எழுபத்தஞ்சு பேர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அரசு படுகொலை செஞ்சுட்டாங்க தம்பி.
ம் ம். ம் ம்.
அப்ப இவனுக்கு எவ்வளவு வலிக்கும்? இவருக்கு கோவம் வரதான் அடக்கிடுவான். போ அடக்கி இல்லைன்னா போ ஆகி போவன யாரு வேணான்னா பால் ஊத்தவன், ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், பள்ளி மாணவன், அப்பாவி பாமர ஜனங்களை அறுத்து எரிஞ்சிருக்கானே அந்த கூலிப்படை யாருக்காக வேலை செய்யறான் தம்பி இவன்?
ம் ம். இறந்தவங்க. ம். பாவம். ம்.
நீ யாருக்காக அந்த பிஎம்பி சொல்றியா மத்தியா?
ம் ம்.
யாருக்காக வேலை செய்யறியா? முதல்ல அவனை அறிக்கை விட சொல்லு. போய் அந்த கூலிப்படையை போய் கண்டிக்க எவன் கண்டிச்சிருக்கான்?
சரி தவறு சரி தவறு கண்டிக்கணும்ல.
ஒரு தடவை எவனும் கண்டிக்கல தம்பி.
ம் ம். ம்.
களப்பிரர் காலத்துல முட்டு கொடுத்து, விஜயநகர பேரரசுக்கு முட்டு கொடுத்து, பாளையக்காரனா இருந்து ஜமீன்தாரா இருந்து முடியாட்சி முடியாட்சி முடிஞ்சு முடியாட்சிக்கு வந்து அந்த முடியா அந்த விஜயநகர பேரரசுடைய நீட்சி, திராவிட கட்சியினுடைய வளர்ச்சி, அதுக்கு முட்டு கொடுத்து இன்ன வரைக்கும் உன் குறுக்கே வளைஞ்சு நிற்கும் பரம்பரை பரம்பரையா.
ம் ம். ம்.
சொந்த மண்ணுல இன்னும் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல இந்த மண்ணுல வந்து தமிழர் ஆட்சி நிலைக்க முடியல.
ம்.
அப்ப நம்ம நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அவன்கிட்ட போய் நீ போய் பேசு, வரலாறு பேசு, கூலிக்கு குலசிக்காத,
ம். ம் ம்.
அப்பாவிகளை கொள்ளாதடா, நல்லா படிங்கடா, வளருங்கடான்னு பேசுறதை விட்டு புட்டு இவன் அந்த சப்ஸ்கிரைபர் வந்து நல்லா பார்த்துட்டுனா ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்திருக்கான் நாலு மாசத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு ஒரு இருபத்தையாயிரம் பேர் வளர்ந்துருக்கான். அவன் அவனோடைய மீடியாவை வளர்க்கணுங்கிறதுக்காக பள்ளம் தானே ஊருகா அவன் பாரு தம்பி, இதுல பள்ளம் தானே ஊருகா அவனுக்கு.
இந்த சமூகத்தை பேசி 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 இந்த சமூக மோதல்களை பேசி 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 வளர்க்குறேன். ம் ம்.
அவன் போதைக்கு அவன் அவன் கேள்விகளை பூரா பாரு.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், இந்த மறவர் சமூகத்துக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு.
ம்.
முதல்ல அவங்க கேள்வி கேட்கறத வந்து அவன் எதுக்குப்பா அவன்கிட்ட கேள்வி கேட்கறேன்னு அவங்ககிட்ட கேட்கணும்.
ம் ம்.
வரலாறு பேசுனா வரலாறுக்கு நாம நீ கேட்கிற கேள்விக்கு நம்ம பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கும். பொதுத்தளத்துல பல்ல பாரு, நல்லா பாருங்க.
ம்.
பள்ளருக்கு இருபது கேள்வி, பள்ளருக்கு பத்து கேள்வி.
ம்.
பள்ளர் போர் செஞ்சாங்களா?
ம்.
பள்ளர்கள் வந்து எங்க நிலம் வச்சிருந்தாங்க?
ம்.
பள்ளர்கள் வந்து சூடு போட்டேன். அந்த நீதானந்த பேசுனா அந்த உளமை சூடை பத்தி,
கண்டிப்பா. ஆமா, நான் தான் பேசினேன்.
அது உளமை சூடுனா என்னன்னே பொருள் தெரியாது. ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கு, அதுக்கு ஒரு வாழ்வியல் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு, அது தமிழுக்கான சிறப்பு.
ம் ம்.
அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
ம் ம்.
இந்த அரைப்புச்சித்தனமா எல்லா கேள்வியும் கேட்குது.
ம் ம்.
பொதுத்தளத்துல கேள்வி வைக்கிறேன்னா நீ ஆறு மாச காலமா அவங்க எல்லா தலைவர்கள்ட்ட நம்ம சொல்றோம், இந்த கேள்விகளை தேவையில்லாம வைக்கிறேன், பிரச்சனைகளை உருவாக்குறேன், நாளைக்கு பாளைய நில வரலாறு பேசுறேன்னா அவன் என்ன என்ன செய்யணும்?
ம்.
ஆதாய கொலை, வழிப்பறி கொள்ளையை தான் நம்ம பேச வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
அடுத்தவனுக்கு அடுத்தவனுக்கு முட்டு கொடுத்து துரோக வரலாறு தானே இந்த வரலாறு.
ம்.
அதை பேச முடியாது, கடந்து போங்கடா. கடந்த காலத்துல உள்ள நடந்து முடிஞ்சதெல்லாம் முடியட்டும், அடுத்த தலைமுறையாவது ஒன்னா அனுப்பும் அப்படின்னு நான் தம்பி நான் வந்து மல்லர் மறவர் ஒற்றுமை நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
வரலாற்றுல எவன்ட்டையும் சமரசம் ஆக மாட்டேன். நான் இந்த மண்ணில் வீழ்ந்து கிடக்கேன் தம்பி, புரிஞ்சுக்கிட்டியா?
கண்டிப்பா. ம். ம்.
நான் வீழ்ந்து கிடக்கேன், அதனால நான் வரலாறு பேசுறேன்.
ம்.
அதுக்காக யாருக்காக நான் விட்டு கொடுத்து போக மாட்டேன். நீ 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 இந்த இடத்துல வந்துட்டு நீ பேசுற அப்படின்னா ஐயோ களவாண்டாங்க, ஐயோ திருடுறாங்க, ஐயோ திருடுறாங்கன்னு நீ சொல்லு, பொருள் சொல்லு.
சரிங்கண்ணே, சரிங்க. நீங்க ஒரு வீடியோ போடுங்க.
பொருள் நான் என்ன தம்பி சொல்றேன்?
நீங்க ஒரு வீடியோ போடுங்க. ம். ம்.
பாண்டியன் நீயா? பாண்டியனுக்கான பொருள் என்ன? பாண்டியம்னா என்ன? பாண்டுனா என்ன? பண்டினா என்ன? பண்ணுனா என்ன பொருள்?
ம்.
வேந்துனா என்ன? உழவுனா என்ன? காளைனா என்ன?
இப்ப நீங்க சான்று காட்டுற மாதிரி அவங்க காட்டணும்ல.
ஆமா, குடியானவன் யாரு?
ம்.
நிலையானவன் யாரு? குடும்பம் எந்த இடத்துல உருவாச்சு? அரசு தோன்றியது உழவா களவா?
ம். ம். ம்.
குடும்பம் உருவானது உழவா களவா?
ம்.
வேந்தன் உருவானது உழவா களவா?
ம்.
புரிஞ்சுக்கிட்டியா?
ம். ம்.
தொல்காப்பிய முதல் சான்றா இருக்கேன், யாருன்னு நீ விளக்கம் கொடுப்பா.
ம்.
ஐயோ களவாண்டேன், ஐயோ களவாண்டேன், ஐயோ திருடுறேன், ஐயோ திருடுறேன், திருக்கிறாங்க திருக்கிறாங்க ஊழட்டேனா
ம். ம்.
நீ பேசு, உன்னை யார் வேணான்னா?
ம். கண்டிப்பா.
தம்பி நீ நீ போற அந்த அருங்காட்சியகத்துல வந்து கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து கயத்தாரை சுத்தி பத்து பாளையம் வாங்கியிருக்க.
ம்.
நான் உத்தமே வாங்கலை, நீ நிறுவி.
ம்.
விஸ்வநாத நாயக்கர் உத்தரவிடுற, சதாசிவராயன் தலைமையில வந்து நடுவு குறிச்சாமன் குத்தால தவிர நாங்க தாண்டா போய் வெட்டினோம் குத்துனோம் அறிக்கை விடுறோம்.
ம்.
நல்லாவே நீ நிறுவி இல்லைன்னு
ம். ம்.
அதை நிறுவி.
ம்.
ரங்கராஜன் படையிலும் கொண்டையங்கோட்டை மரம் வந்திருக்கேன், நாங்க சொல்றோம் இல்லைன்னு நிறுவி.
ம். ம்.
விஜயநகர பேரரசுல இருந்திருக்கேன், நீ இல்லைன்னு நிறுவி.
ம்.
அப்புறம் இதுக்கு பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு ஒண்ணுமே இல்லாம வந்துட்டு அந்த ஆகாதவங்க தம்பி அடுத்த கட்டத்துக்காக வந்து இந்த வன்முறையை தூண்டுவேன். நம்ம வன்முறையை அந்த சமூகத்தை கொண்டு போகணும்னு நமக்கு எந்த அவசியம் இல்லை.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
இன்னைக்கும் பேசுவோம், நாளைக்கும் பேசுவோம், ஒற்றுமை. நீ வரலாறு கேள்வி எடுத்து வச்சா நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன், நீ ஒத்த கேள்வி கொண்டால பதில் சொல்ல முடியாது, ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ம். அதான் நம்ம ஒற்றுமையா சமூக ஒற்றுமையா அத என்ன திருமாறன் எல்லாம் பேசுறாப்ல.
தம்பி நீ தலைவன் சொல்றான் பத்தியா?
ம்.
தம்பி திருமாரங்கி காலை கழுவி குடிக்க சொல்லு தம்பி. நடந்து போனார்னா மண்ணெடுத்து நெத்தியில் வைக்க சொல்ல அவங்கள, நெத்தியில் வைக்க சொல்லு.
ம்.
அவருக்கு இருக்க அறிவு இந்த சமூகம் மறவர் சமூகம் பெரும்பகுதியாக சொல்லக்கூடிய இந்த சமூகங்கள்லாம் அவர் தலைமை ஏற்று போன தம்பி.
ம். ம்.
அவரை நானும் வரலாறு பேசிட்டே இருக்கோமா?
ம்.
இப்படித்தான் அவருக்கு அவருடைய தம்பிகளை கேள்வி கணைகளை கேட்டுட்டு இருக்காரா?
ம். ம்.
ஏ நீயே வரலாறு நீயா பேசிக்க, பாண்டியன் பேசு, சேரன் பேசு, சோழன் பேசு, ஏன்னா எதுக்குடா என்ன மயத்துக்கடா ஏன்ட்ட கேள்வி வைக்கிற நீ?
ம்.
கேள்வி வச்சா பொருள் வரத்தையும் செய்யும். உன் வரலாறு பேசுனா துரோக வரலாறு தான்.
ம். நாங்க தான் பாண்டியர், நீ தனியா பேச யார் கேட்க போறா?
பேசு பேசு, ஏன் ஏன்ட்ட கேட்கிற? உனக்கு பொருள் சொல்ல முடியுதா? பேசிட்டு நீ வை வாப்பா.
ம்.
வா, பாண்டியனை பத்தி நான் பத்து லட்சம் பக்கம் எழுத முடியும்.
ம்.
அதோட வேற வந்து பன்னெண்டுல இருந்து நிக்கி நீ சொல்லு, அது களவுல நிக்கி நிறுவி.
ம்.
இதெல்லாம் தம்பி தென்காசி பல்லு இருக்கு வச்ச தென்காசி பல்லு பாடல்கள்ல இந்த சமூகத்துக்கு மட்டும் ஏன் இலக்கியம் இருக்கு?
ம். ம் ம்.
உளும் கலப்பைய மால் எடுத்து குழுநெடு பறிகொண்டு பழகுவோர் வெவ்வேறுக்கும் பழித்தான் பாரு வாணியன் பாருன்றிருக்கான்.
ம்.
உளும் கலப்பைய மால் எடுத்துனா அந்த கலப்பை உழுது அந்த தென்காசியினுடைய கடை நிலத்தில் உள்ள அத்தனை கல கலப்பை உழுத இடத்த பூரா பொதுவாக்கிட்டான்.
ம்.
கொழுவை பிடிக்கிட்டான், கலப்பையை பிடிக்கிட்டான், மாடை பிடிக்கிட்டான்.
ம். ம்.
அவன் கூட முட்டு கொடுத்த பாளையக்காரனுக்கு அத்தனைக்கு அந்த நிலத்தை பூரா பிரிச்சு கொடுத்துருக்கான்.
ம் ம்.
இந்த ராசியா நாயக்கனுடைய பாடல் பல்லு பாடல பதிவு செஞ்சிருக்கு தம்பி. இந்த நிலம் எனட்ட இருந்து அது இலக்கியம் சொல்லுது. உன்ட்ட சொல்லுவா நீ, உன் பூர்வீகத்தை சொல்லுவாப்ப நீ, என்ன தொழில் பண்ண நீ அதை சொல்லுவாப்ப பொதுத்தளத்துல.
ம் ம். ம் ம். ம்.
உன்னுடைய வாழ்வியல் பேச, வரலாறு பேச அத்தனையும் துரோகமா தானே இருக்கு.
கண்டிப்பாண்ணே.
இதெல்லாம் பேசணும். இந்த நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் தண்டனை கொடுப்பேன், இந்த பூச்சாண்டி நையாண்டி வேலையெல்லாம் ஏன்ட்ட காட்டக்கூடாது.
ம் ம்.
துச்ச காட்டேன், புரிஞ்சுக்கிட்டே தம்பி. அண்ணன்னா தம்பி, ஏழைன்னா என்னடா வந்தா மழை அந்த மயிறு, மயிற்றை கட்டி மழை இருக்கும், அந்த மயிறு வந்தா மழை தம்பி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்க.
இதை பற்றி நம்ம கவலை இல்லை தம்பி. அதை புண்ண புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ புரிஞ்சது. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
அதனால வந்து இவன் வந்து இவன் நான் தம்பி ஒரே விஷயம், கல்லை வீட்டிலையும் மரவை வீட்லையும் வந்து மொழி வரைக்கும் பிணைஞ்சுங்கிறதுக்காக நம்ம வரலாறு பேசல.
ம்.
அவன் நம்ம வீட்டை மொழி வரைக்கும் பிணைஞ்சுங்கிறதுக்காக வரலாறு பேசல.
அது கிடையாது அது கிடையாது அது கிடையாது.
அடுத்த தலைமுறை வா சண்டை இல்லாமல் இருப்போம். அதுக்காக வரலாற்றுல யாருக்கும் சமரசமாக மாட்டேன். நீ பழகு இல்லைன்னா அத்துட்டு கூட போய், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
ஆ.
தேவையில்லாத கேள்வி என்கிட்ட கேளு. அஞ்சு நிமிஷம் பேச சொல்லு தம்பி. அவன் தலைவன் சொல்றான் தம்பி, என்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுவாப்போம். ஒரே கேள்வி ஓடிடுவான் அவன்.
ம் ம்.
அவன் அரசியல் வாழ்க்கையை எடுக்க சொல்லு போனேன்.
ம். ஆ ஆ ஆ.
அதுக்காக அந்தவன் அத்தவன் அலைஞ்சவன் நத்தம் புறம்போக்கு ஊர் சவடி ஊன் பூன் குருடுத்தாலும் நான் பேச முடியுமா? முகம் தெரியாதவன்ட்ட.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பா.
அவன் தளபதி வீரன் புலி சிங்கங்கிரிய முகத்தை காட்டுங்கடா.
ம். ம் ம்.
அதை காட்டுறதுக்கு துப்பு இல்லை வக்கு இல்லை. இவன் எல்லாம் போட்டு வரலாறு பேசுறான் பாரு.
ம்.
இதுல அங்க வந்துருவேன் இங்கே வந்துருவேன்.
ம் ம்.
இதெல்லாம் வந்துட்டு சிரிக்கவா அழுகவான்னு தெரியல தம்பி.
ம்.
சரி தம்பி, பேசுவோம் தம்பி, பேசுவோம் தம்பி. நன்றி தம்பி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அந்த பெயரை மாற்றி திருத்தி கொண்டிருக்க அந்த நபருக்கு தண்டனை பனிஷ்மெண்ட் உண்டு. இறைவன் விட.
ஒரு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.